கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் யோசுவாவை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட மூன்று நோக்கம் இருக்கிறது என்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, சீனாய் மலையிலே மோசேவினிடத்தில் கர்த்தர் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். கானானுக்கு போகிறதுக்கு முன்பதாகவே கர்த்தர் நியாயப்பிரமாணத்தை கொடுத்த நோக்கம் என்னவென்று சொன்னால், கானான் தேசத்துல 7 புறஜாதிகளும் 7 ஜாதி புறஜாதிகளும் 31 ராஜாக்களும் இருக்கிற ஆக தேவ பிள்ளைகளை கானான் தேசம் முழுவதும் புறஜாதிகளாகவே காணப்பட்டாங்க. யெகோவா தேவனை ஆராதிக்கிற இஸ்ரவேல் ஜனங்க கானானுக்குள்ள போகும்போது புறஜாதிகளுக்கும் தங்களுக்கும் எப்பேற்பட்ட உறவு இருக்க வேண்டும் என்பதற்காகவும் தேவனுக்கும் இவர்களுக்கும் எப்பேற்பட்ட உறவு இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்துக்காக தான் கர்த்தர் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். நியாயப்பிரமாணத்துல 10 கட்டளைகள் இருக்கிறது. மொத 4 கட்டளை தேவனுக்கு செய்யக்கூடாதது. அடுத்த 6 கட்டளை, ரெண்டாவது 6 கட்டளை மனுஷனுக்கு செய்யக்கூடாத கர்த்தர் கொடுத்தார். அது என்ன தேவனுக்கு செய்யக்கூடாது என்று சொன்னால், தேவ பிள்ளைகளே, என்னை அல்லாமல் வேறொரு தேவனை சேவிக்கவோ நமஸ்கரிக்கவோ அதாவது தொழுது கொள்ளவோ வேண்டாம் என்று தேவனுக்கு விரோதமாய் செய்யக்கூடாத 4 கட்டளைகளை கொடுக்கிறார். அடுத்த 6 கட்டளை மனுஷனுக்கு செய்யக்கூடாது என்னவென்று சொன்னால், களவு, மற்றவனுடைய பொருளை எடுக்கக்கூடாது, பிற்பாடு கொலை, மற்றவனை கொலை செய்யக்கூடாது, மனுஷனுக்கு செய்யக்கூடாத 6 கட்டளை கர்த்தர் நம்ம கொடுக்கிறத இந்த இடத்துல பார்க்கிறோம். ஆகவே நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு 3 நோக்கம் இருக்கிறது. முதல் நோக்கம், கடந்த கால குறைவை நீக்க நோக்கத்திற்காக கர்த்தர் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். முற்பிதாக்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை தான் வாக்கு பண்ணாரே தவிர நியாயப்பிரமாணத்தை கொடுக்கல. தேவ பிள்ளைகளே, ஆகவேதான் யாக்கோபு தன் தகப்பனார் இடத்துல பொய் சொல்லுகிறார். நீ யார் என்று ஈசாக்கு கேட்ட உடனே உன் மூத்த மகனாகிய ஏசா என்று பொய் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ராகேலும் தன் தகப்பனார் இடத்திலிருந்து தெராபியம் என்கின்ற விக்கிரக சொரூபத்தை நம்ம திருடி கொண்டு வராங்க. ஆனா ஆண்டவர் இவங்களை தண்டிக்கிற காரணம் தேவ பிள்ளைகளை, கடந்த காலத்துல நியாயப்பிரமாணம் கொடுக்காத நிமித்தமாய் பாவம் என்னதென்று தெரியாததாய் காணப்பட்டது. ஆனா ஆகான் என்றவன் சாபத்தீடான பொருளை எடுத்த உடனே கர்த்தர் அவன் என்ன பண்ணா தண்டித்தாரு. இது யோசுவாவின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஆகவேதான் கடந்த காலத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள இருக்கிற குறைகளை நீக்கும்படியா, பாவம் இன்னதென்று தெரியாம பாவத்தை செய்தாங்க. அந்த குறையை நீக்கும்படியாக தான் கர்த்தர் எதை கொடுத்தார்னா நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். நியாயப்பிரமாணத்துல அதாவது பொய் சொல்லாது இருப்பாயாக. அப்போ யாக்கோபு பொய் சொன்னார். ஆக தேவ பிள்ளைகளே, கர்த்தர் கொடுத்த முதல் நோக்கம் என்னன்னா, கடந்த காலத்துல இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல இருக்கிற குறைகளை நீக்கும்படியான காரணத்துக்காக தான் கர்த்தர் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். இரண்டாவது நோக்கம் தேவ பிள்ளைகளை, நிகழ்காலத்தில் பாதுகாப்பு தரும் நோக்கம். தேவ கோபத்திலிருந்து பாதுகாப்பு. பலி செலுத்தினா தேவ கோபம் நீங்கிடும். தேவ பிள்ளைகளே, பாவம் செய்கிற பிள்ளைகள் மேல கர்த்தருடைய கோபம் மூளாதபடிக்கு அவங்க பலி செலுத்தின பிற்பாடு தேவ கோபம் அவர்களை விட்டு நீங்குகிறது. கர்த்தருடைய பாதுகாப்பு நம்மனா அவங்களுக்கு கிடைக்கிறத பார்க்கிறோம். ஆகவேதான் பலி செலுத்த வருகிற இஸ்ரவேலரை ஆசாரியம் பார்த்து சொல்லுகிற காரியம், பலி செலுத்தின பிற்பாடு சமாதானத்தோடு போ என்று நம்ம சொல்லுவாங்க. ஆனா இயேசுவானவர் மட்டும்தான் போ, இனி பாவம் செய்யாத என்று சொன்னார். காரணம் தேவ பிள்ளைகளே, அந்த ஆசாரியனுக்கே தெரியும் திரும்பவும் பாவம் செய்து வேறொரு பலியை இந்த இஸ்ரவேலன் கொண்டு வருவான் என்பதற்காகவே ஆசாரியன் சொல்லுகிற வார்த்தை சமாதானத்தோடு போ என்று நம்ம சொல். உதாரணத்துக்கு எண்ணாகமம் 25ஆம் அதிகாரத்தில் பிலேயாம் பாலாக்கு ராஜாவுக்கு ஒரு உபதேசம் பண்ணுகிறார். என்னை கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியா விடவே இல்லை. ஆகவே உங்களிடத்தில் இருக்கிற மோவாபிய குமாரத்திகளை இஸ்ரவேல் இடத்துல அனுப்பி வேசித்தனம் பண்ணினா கர்த்தருடைய கோபமே அவர்கள் மேல இறங்கி அவர்களை சங்கரிக்கும் என்று சொல்லுகிறார். பிலேயாமுடைய உபதேசத்தை கேட்ட பாலாக் அதே போல இஸ்ரவேல் பாளையத்துக்குள்ள மோவாபிய பெண்களை கையில விக்கிரக சொர்பங்களை கொடுத்து விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதை கொடுத்து இஸ்ரவேலுடைய பாளையத்துல அனுப்புன உடனே இஸ்ரவேல் ஜனங்க மாம்சத்துல பலவீனமாய் காணப்பட்டது நிமித்தமா அவரிடத்துல பாவம் செய்யறாங்க. கர்த்தர் வாதையை உண்டாக்கினார். எண்ணாகமம் 25ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல கர்த்தர் 24,000 பேரை என்ன பண்ணா கர்த்தரை அடித்தார். தேவ பிள்ளைகளை, இந்த உக்கிரகம் யாரால நீங்கப்படுகிறதுன்னா அதே 11ஆம் அதிகாரத்துல பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவுல பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல உண்டான என் உக்கிரகம் திருப்பினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஒரு மோவாபிய பெண்ணிடத்துல, அதாவது இஸ்ரவேலன் பாவம் செய்யும்படியா போகும்போது பக்தி வைராக்கியம் கொண்ட பினெகாஸ் ஈட்டி எடுத்து அடிக்கிறார். ரெண்டு பேரும் மரித்து போறாங்க. இவர் நிமித்தமாக கர்த்தர் என்ன பண்ணார்னா, இவருடைய பக்தி வைராக்கியத்தை நிமித்தமாக இஸ்ரவேலை விட்டு கர்த்தர் என்ன பண்ணா கோபத்தை நீக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, எதற்காக கர்த்தர் நியாயப்பிரமாணத்தை கொடுக்கிறார் என்று சொன்னார்? ரெண்டாவது நோக்கம் நிகழ்காலத்துல பாதுகாப்பு தருகிற நோக்கம். பாவம் செய்தா கர்த்தருடைய கோபம் அவங்க மேல இறங்கும். ஆகவே இவங்க பலி செலுத்துவார்களானா கர்த்தர் தமது கோபத்தை நம்ம அவர்கள் மேல இருந்து நம்ம நீக்கி கொள்ளுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இனி நம்ம பாவம் செய்யக்கூடாதுங்க. புதிய ஏற்பாட்டில் இருக்கிறோம். நம்ம கிறிஸ்துவ அறிந்த பிற்பாடு ஒருவன் பாவம் செய்வானா வேறொரு பலி இல்லை என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆக ஒருவன் சத்தியத்தை அறிந்த பிற்பாடு மனப்பூர்வமா பாவம் செய்வானா அவனை திரும்பவும் புதுப்பிப்பது கூடாத காரியம் என்றும் சொல்லுகிறத பார்க்கிறோம். சரி, அப்போ பழைய ஏற்பாட்டுல ஆண்டவர் எதற்காக நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார்? இரண்டாவது நோக்கம் என்னன்னா, நிகழ்காலத்துல பாதுகாப்பு தருகிற நோக்கத்திற்காக நம்ம ஆண்டவர் கொடுத்தார். நியாயப்பிரமாணம் கொடுக்க மூன்றாவது நோக்கம் எதிர்காலத்துல இயேசுவை லக்காக கொண்ட நோக்கம்.
ஆதலால் விசுவாசம் வருகிறதற்கு முன்னே வெளிப்படப்போகிற விசுவாசத்திற்கு ஏதுவாக நாம் அடைக்கப்பட்டவர்களாய் நியாயப்பிரமாணத்தின் கீழ் காவல் பண்ணப்பட்டிருந்தோம். இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்தில் வழிநடத்துகிற உபாத்தியாய் இருந்தது.
கலாத்தியர் 3:23 விசுவாசம் வருவதற்கு முன்னே, விசுவாசம் என்பது இயேசுவை குறிக்கிறது. விசுவாசம் வருவதற்கு முன்னே நம்மை விசுவாசத்தினால நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்கு நம்ம கிறிஸ்துவனிடத்தில் வழிநடத்துகிற உபாத்தியாய் இருந்தது என்று நியாயப்பிரமாணத்தை குறித்து சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, உபாத்தியாய் என்று சொன்னா யூத கலாச்சாரத்தின்படி குழந்தையை கவனித்து கொள்ளுகிறவர்களை தான் உபாத்தியாய் என்று சொல்லுவாங்க. திருமணம் ஆன உடனே சீக்கிரத்துல குழந்தைகளை பெற்றெடுத்து கொள்வாங்க. காரணம், கொஞ்சம் வயதான பிற்பாடு இஸ்ரவேல் பெண்கள் பலவீனப்பட்டு பலட்சியம் அடைந்து போகிறது நிமித்தமாய் அதிகமான குழந்தை வேகமாக என்ன பண்ணா உடனே உடனே குழந்தைகளை பெற்றெடுத்து கொள்வாங்க. அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு ஒரு ஆட்களை கொண்டு வருவாங்க. அவங்க தான் யாருன்னா உபாத்தியா. அந்த குழந்தைய குளிக்க வச்சு, அதாவது அந்த குழந்தைய பாதுகாத்து கொள்வோம். அந்த குழந்தை தானாக எழுந்து நடந்து தாயினிடத்துல வர வரைக்கும் அந்த குழந்தையை பராமரிக்கிற வேலை யாருடையதா இருக்குன்னா அது உபாத்தியாருடையதாய் காணப்பட்டது. ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது. 24ஆம் வசனம் கலாத்தியர் 3:24 சொல்லப்பட்டு இருக்கிறது. நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவனிடத்துல நடத்துகின்ற உபாத்தியா இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அப்போ நியாயப்பிரமாணம் அதை நம்ம எங்க வழிநடத்துனா கிறிஸ்துவனிடத்துல வழிநடத்துது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக இப்ப கிறிஸ்து வந்த பிற்பாடு நமக்கு நியாயப்பிரமாணம் தேவையில்லை. ஆக தேவ பிள்ளைகளே, மூன்றாவது நோக்கம், நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு மூன்றாவது நோக்கம் என்னன்னா கிறிஸ்துவ லக்காக கொண்ட நோக்கம். மூன்று காரியங்களை நம்ம பார்த்தோம். ஒன்று, கடந்த காலத்தின் குறைகளை நீக்குவதற்காக கர்த்தர் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். இரண்டாவது, நிகழ்காலத்துல பாதுகாப்பு தருகிற நோக்கத்திற்காக நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். மூன்றாவது, எதிர்காலத்துல இயேசுவை லக்காக கொண்ட நோக்கத்திற்காக நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, அதாவது உபாத்தியா என்பதை குறித்து நம்ம பார்த்தோம். அவங்க அந்த உபாத்தியா அந்த பிள்ளைகளை வளர்த்து அந்த பிள்ளை தானா நடந்து தாயினிடத்துல வருகிற வரைக்கும் அந்த குழந்தைய அந்த உபாத்தியா தான் பொறுப்பெடுப்பாங்க. அதே போல நியாயப்பிரமாணமானது கிறிஸ்தவனிடத்துல என்ன பண்ணா நம்ம வழிநடத்தினது. ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கய்யா. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு அவர்களோடு இருக்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.